Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பாராம். அவர் யாருக்கு இரக்கம் செய்வார்னா, வசனம் சொல்கிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆண்டவர்கிட்ட நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்துட்டோம் அப்படின்னா உடனே இரக்கம் செய்வார். ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை ஆசீர்வதிங்கன்னு உங்களை தாழ்த்தும் போது உடனே உங்களுக்கு இரக்கம் அவரிடத்துலேருந்து கிடைக்கும். பெருமையோடு இருந்தீங்க அப்படின்னா அவர் எதிர்த்து நிற்பாராம். அது மட்டும் இல்லை, ஒரு தகப்பன் இறங்குகிறத போல அவர் இறங்குவாராம். அவருடைய அன்பு அப்படிப்பட்டது. அதனால தானே சிலுவையில் தன்னையே பலியாக கொடுத்தாரு. நம்முடைய பாவத்தை, சாபத்தை, வேதனையை, நோயை, துக்கத்தை எல்லாத்தையுமே சுமந்து முடிச்சிட்டாரு. அதனால் நீங்கள் இயேசுவேன்னு கூப்பிடும்போது உங்களுக்கு நிச்சயமாக இரக்கம் செய்வார். மனதுருக்கத்தோடு உங்களுக்கு அற்புதம் செய்வார். பிறகு எதுக்கு நீங்கள் சோர்ந்து போகிறீங்க? இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன், பாவம் செய்துட்டேன்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. அவர் உங்களை நிச்சயமாக மன்னிப்பார். உங்களுக்கு ஒரு புதிய இருதயத்தை தருவார். உங்களுடைய குறைகளை மன்னித்து உங்களுக்கு இரக்கம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கும்போது எதுக்கு நீங்கள் சோர்ந்து போகணும்? இப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னிச்சு என்னை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. இன்றைக்கி ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க. அவர் நிச்சயமாக செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.